அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்று கணக்கு எண் எட்டு. தலைகீழாக வைக்கப்பட்ட ஒரு நேர்வட்ட கூம்பின் வடிவில் உள்ள ஒரு நீர்நிலை தொட்டியில் ஆழம் பன்னிரெண்டு மீட்டர் மற்றும் மேலுள்ள வட்டத்தின் ஆரம் ஐந்து மீட்டர் என்க. நிமிடத்திற்கு பத்து கனமீட்டர் வேகத்தில் நீர் பாய்ச்சப்படுகிறது எனில் எட்டு மீட்டர் ஆழத்தில் நீர் இருக்கும்போது நீரின் அதிகரிக்கும் வேகம் என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போது என்ன கொடுத்துருக்காங்கன்னா நேர்வட்ட கூம்பு, அதில் பார்த்திங்கன்னா ஆரம், அதாவது உயரம் தான் நம்ம ஆழம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஹெச் ஈக்குவல் டு பன்னிரெண்டு மீட்டர், ஆரம் ஆரம் ஈக்குவல் டு ஐந்து மீட்டர்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க. கன அளவு மாறு வீதம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு dV by dt equal to பத்து மீட்டர் கியூப் பர் நிமிடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா ஹெச் ஈக்குவல் டு எட்டு, அதாவது ஆழம் வந்து எட்டு மீட்டராக இருக்கும் பொழுது டிஹெச் பை டிடி என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்ட கூம்பு வடிவத்தில் ஒரு நீர்நிலை தொட்டி இருக்குது. அதனுடைய மேற்புற ஆரம் பார்த்திங்கன்னா ஐந்து மீட்டர், அதனுடைய உயரம் பார்த்திங்கன்னா நமக்கு பன்னிரெண்டு மீட்டர். ஒரு டி நேரத்தில் பார்த்திங்கன்னா அதனுடைய ஆரம் வந்து ஆறு மீட்டர், உயரம் வந்து ஹெச் மீட்டர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எட்டு மீட்டராக இருக்கும் பொழுது நம்ம டிஹெச் பை டிடி நம்ம கால்குலேட் பண்ணணும். இப்போது அந்த படத்துலேருந்து நம்ம என்ன சொல்லலாம்னா R by H equal to five by H அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஆரம் பை உயரம் ஈக்குவல் டு ஆரம் பை உயரம். இது சிறிய முக்கோணம், இது பெரிய முக்கோணம் மாதிரி எடுத்து நம்ம கண்டுபிடிச்சி போட்டுக்கிறோம். அப்போது R equal to five H by twelve, இந்த ஹெச்சை வந்து சமக்குறிக்கு அந்த சைடு கொண்டு போகும்போது பெருக்கலாம் மாறிடும். அப்போ ஃபைவ் ஹெச் பை டுவெல்னு கிடைக்குது. அப்போது கூம்பினுடைய கன அளவுக்கு நமக்கு வாய்ப்பாடு தெரியும், V equal to one by three pi R square H. இப்போ இதில் V equal to one by three pi into இந்த ஆருக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபைவ் ஹெச் பை டுவெல் அப்படின்னு நம்ம பிரதிடுறோம். இப்போ five H by twelve whole square into H. அடுத்தது V equal to one by three pi into இந்த five H by twelve whole ஸ்கொயரை ஸ்கொயர் பண்ணோம்னா நமக்கு என்ன ஆகுனா அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சு, ஹெச் ஸ்கொயர் பண்ணால் ஹெச் ஸ்கொயர், ஆல்ரெடி ஒரு ஹெச் இருக்கிறதுனால நம்ம ஹெச் கியூப் அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். பை நூற்றி நாற்பத்தி நாலு, பன்னெண்டு ஸ்கொயர் பண்ணால் நூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்தது இந்த கன அளவை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டிஐ பொறுத்து வகையீடு செய்கிறோம். dV by dt equal to one by three pi அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட், அதே போல் இருபத்தஞ்சி பை நூற்றி நாற்பத்தி நாலுங்கிறது கான்ஸ்டன்ட், மீதி ஹெச் கியூப் இருக்குது. அந்த ஹெச் கியூபை வகைப்படுத்தணும்னா three H square into dH by dt அப்படின்னு நமக்கு கிடைக்குது. இப்போ நமக்கு டிஹெச் பை டிடியை அப்படியே வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் ரைட் சைடு லெஃப்ட் சைடு கொண்டு போயிடலாம். அப்போ ஆல்ரெடி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டிவி பை டிடி ஈக்குவ இருக்குது இன்ட்டு இப்போது இருபத்தஞ்சி பை நூற்றி நாற்பத்தி நாலு, அதாவது இருபத்தஞ்சி பை இருக்கு இல்லைங்களா, அந்த பை இதோட மல்டிப்ளை பண்ணால் இருபத்தஞ்சி பை பை நூற்றி நாற்பத்தி நாலு அந்த சைடு கொண்டு போனால் என்னவா மாறிடுதுன்னா நூற்றி நாற்பத்தி நாலு பை இருபத்தஞ்சி பை அப்படின்னு நமக்கு மாறிடுது. இன்ட்டு இந்த ஹெச் ஸ்கொயரை சமக்குறிக்கு அந்த சைடு கொண்டு போகும் பொழுது வகுத்தலாம் மாறிடும், அதாவது ஒன் பை ஹெச் ஸ்கொயராக மாறிடுது. இப்போ நம்ம ஹெச் சமம் எட்டு அப்படின்னு நம்ம எனும் பொழுது டிஹெச் பை டிடி என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இங்கே டிவி பை டிடி இருக்கு இல்லைங்களா? டிவி பை டிடியோடது கணக்கிலே கொடுத்துருக்காங்க பத்து மீட்டர் கியூப் பர் நிமிடம்னு. அப்போது பத்து இன்ட்டு இந்த பைங்கிறது இங்கே தனியாக எடுத்துட்டோம், இன்ட்டு நூற்றி நாற்பத்தி நாலு பை இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஹெச் ஸ்கொயர் இருக்குது. இந்த ஹெச்சுக்கு பதிலாக எட்டுன்னு பிரதியிட்டோம்னா எட்டு ஸ்கொயரோட மதிப்பு வந்து நமக்கு அறுபத்தி நாலு. இப்போ இது எல்லாத்தையும் நமக்கு சுருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கணும்னா nine by ten by metre per நிமிடம் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். எனவே ஆழம் அதிகரிக்கும் வீதம்னு பார்த்தீங்கன்னா nine by ten by metre per நிமிடம் ஆகும்.